இந்த பூமியில் சுயநலம் இல்லாமல் வாழக்கூடிய ஜீவன்களே, புதிய சிந்தனையின் சிகரமே, அறிவு கடலே, யாரை பற்றிங்க பேச போகிறோம்? அன்பார்ந்த கும்பம் ராசி அன்பர்களே, உங்களை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் நலமாக இருக்கணும் அப்படின்னு நான் அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேங்க. சரி, விஷயத்துக்கு வாப்பா. இன்றைக்கி வீடியோ பதிவில் நீங்கள் கும்பராசிக்காரர்கள் வீட்டு பூஜை அறையில் எந்தெந்த தெய்வங்களை வைத்து வழிபாடு செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் நல்ல பேர், புகழ், செல்வம், பணம், பதவி உயர்வு, கல்வியில் முன்னேற்றம், திருமணம், குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் சந்தோஷம், மன நிம்மதி, இது எல்லாத்தையும் பார்க்க போகிறோங்க. அதே போல் எந்தெந்த தெய்வங்களை கும்பராசிக்காரர்கள் குறிப்பாக வணங்கக்கூடாது, ஏன் வணங்கக்கூடாது, அதற்கான காரணங்கள் என்ன, அதே போல் கும்பராசிக்காரர்கள் வீட்டு பூஜை அறையில் குலதெய்வத்தை வைத்து வழிபாடு செய்யலாமா செய்யக்கூடாதா, அதே போல் இறந்தவங்களுடைய படங்களை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். பல சுவாரஸ்யமான தகவல்களை உங்கள் வாழ்க்கையில் செல்வம், கல்வி, திருமணம், குழந்தை இதையெல்லாம் கிடைக்க என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பேச போகிறோம். சரிங்களா? அதாவது கும்பராசிக்காரங்கன்னா யாருங்க? பனிரெண்டு ராசிகளில் காலபுருஷ தத்துவத்தில் பதினோராவது ராசியாகவும் காற்று தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் பொதுவாக இவங்களுடைய பலம் பலவீனம் என்னங்க? தங்கமான மனசுக்காரங்க. பனிரெண்டு ராசிகளில் மனித நேயம் கொண்ட ஒரே ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கும்பராசியை அடிச்சிக்க முடியாதுங்க. இது உண்மைனா கும்பராசி அன்பர்களே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? பொதுவாக இந்த கும்பராசிக்காரர்களை பார்த்தீங்கன்னா வேற மாதிரி யோசிப்பாங்க. ஒருத்தன் வந்து இப்படி தான் செய்யணும், இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியும் செய்யலாம், வேற மாதிரியும் செய்யறதுக்கு மு ட்ரை பண்ணலாமே அப்படின்னு விதவிதமாக யோசிக்கக்கூடியவங்க. அந்த அளவுக்கு ஆற்றல் கொண்டவங்க இவங்க தாங்க. அதே போல் மனசில் நல்லதை மட்டுமே நினைக்கக்கூடியவங்க, அடித்து சொல்கிறேன், கும்பராசியை தவிர்த்து வேறு யாருமே கிடையாதுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா வாழணும், எனக்கு தெரிஞ்சது மற்றவங்க தெரிஞ்சிக்கணும் அப்படின்னு நூறு சதவீதம் நினைக்கக்கூடியவங்க நீங்கள் மட்டும்தாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதியாக சொல்கிறேன். அந்த அளவுக்கு தூய எண்ணம், நல்ல குணம், பண்பு, அறிவாளித்தனமாக இருப்பீங்க, புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. அதே போல் உங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தில் ரொம்பவே அதிக ஈடுபாடு கொண்டவங்க, தியானம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க, நல்ல மனசாட்சியோடு வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள்.
இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போனால், நண்பர்களுக்காக உயிரையும் கொடுக்கக்கூடியவங்க. தான் கேட்ட இருக்கிறது மற்றவங்களும் அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதனால தான் இந்த கும்பராசிக்காரங்க நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான இடத்துல இருப்பீங்க. அதாவது ஒரு நல்ல பெரிய உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடியவங்களும் நீங்கள் தாங்க. அதே போல் உங்களுடைய பலவீனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக யோசிப்பீங்க. இப்படிலாம் பண்ணால் நல்லாயிருக்குமோ அப்படின்னு ரொம்பவே யோசிக்கிறது சில டைம் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு சங்கடத்தை உருவாக்குது. அதே போல் சில டைம் ரொம்பவே மன அழுத்தத்தில் இருப்பீங்க. நடைமுறைக்கு சில சாத்தியமில்லாததை கூட நீங்கள் செய்யலாமே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆளாக இருப்பீங்க. சில இடத்துல தாமதமாக இருப்பீங்க, சோம்பலாக இருப்பீங்க. உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தனிமை ரொம்பவே பிடிக்கும். வீட்டிலே இருக்கலாம்னு கூட நினைப்பீங்க. வெளியே எங்கேயும் போகக்கூடாது, நம்ம வீட்டிலே இருக்கலாம்பா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பிடிவாத குணம் ரொம்பவே கொஞ்சம் அதிகம். ஏன்னா கும்பராசிக்காரர்களுக்கு அதிபதி யாருங்க? சனி பகவான். அப்போ சனி பகவான் இருக்கிறாருனாவே கர்மக்காரகன். ஆனால் சில பேர் நினைக்கிறாங்க சனி பகவான் இருந்தாவே அந்த ராசிக்காரங்க அவ்வளோதான் அப்படின்வாங்க. சனி பகவானை போல வேற எந்த தெய்வங்களையும் அடிச்சிக்க முடியாதுங்க. சனி பகவான் கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால இவங்க எப்பயுமே நீதியும் நேர்மையும் இருக்கக்கூடியவங்க, பொறுமையாக இழுக்க இருக்கக்கூடியவங்க, உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதாவது ஒருத்தர் கஷ்டம் ரோட்டில் வரவன் வந்து தள்ளுவண்டி இழுத்துட்டு வர ரொம்ப கஷ்டப்படுறான்னா இவங்க உதவி செய்வாங்க. அந்த அளவுக்கு நல்லெண்ணம் கொண்டவங்க. அப்படி இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் எந்த தெய்வத்தை வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். சரிங்க, பொதுவாக இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வீடு கட்டுறதே பெரிய விஷயந்தான். ஆனால் இன்றைக்கி வீடு கட்டினாலும் பல பேர் வந்து வீட்டில் பூஜை அறையை வைக்கிறது கிடையாது. ஆனால் வீட்டில் ஹோம் தேட்டர் கட்டியிருப்பாங்க, தேட்டரே நல்லா கட்டியிருப்பாங்க, நீச்சல் குளம் கட்டியிருப்பாங்க, நிறைய வசதியோடு கட்டியிருப்பாங்க. ஆனால் வீட்டில் பூஜை அறை எங்கப்பான்னா பூஜை அறை இருக்காது. அப்படி இருந்தாலும் ஒரு சின்னதாக ஒரு மூலையில் வச்சுருப்பாங்க.
பொதுவாக அப்படின்னு நம்ம
ஒரு வீடு கட்டினா
நம்ம வாழ்கிற நம்ம வீட்டில்
நம்ம தெய்வங்களும் வாழணும், தெய்வத்தோட அருள் சக்தியும் நம்மளுக்கு கிடைக்கணும். துஷ்ட சக்திகள் நம்ம வீட்டுக்கு வராமல் இருக்க தெய்வம் நம்மளுக்கு அருள் சக்தி கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு வீட்டில் பூஜை அறை அப்படின்றது கட்டாயமாக நாம் வைக்கணும். சில பேர் கும்பராசிக்காரங்க சொல்லுவாங்க, நாங்கள் இங்கே சோத்துக்கே சிங்கேச்சின்னு கிடக்குறோங்க, நாங்களே அன்றாட போலப்போ வீடு வாடகை வீட்டில் இருக்கிறோம், இருக்கிறதே ரெண்டு ரூம்பு, இதில் பூஜை அறை வேறு நாங்கள் வைக்கணுமா அப்படிலாம் கேட்பாங்க. சில பேர் பக்தியாக தான் இருக்கிற இடத்துல சுவாமிக்குன்னு கொஞ்சம் இடத்த ஒதுக்கி சுத்தபத்தமாக பூஜை செஞ்சு வழிபாடு செய்கிறவங்களும் இருக்கிறாங்க.
இருக்கக்கூடியவங்க
அப்படி இருக்கும்போது கும்பராசிக்காரர்கள் குறிப்பாக கிழக்கு திசையில் பூஜை அறையை வைக்கிறது மிகவும் சிறந்ததுங்க. அதே போல் மேற்கு நோக்கியும் வைக்கலாம், வடக்கு திசையிலையும்
வைக்கலாங்க. ஆனால் வைக்கலாமா அப்படி?
தெற்கு திசை பார்த்தீங்கன்னா தெற்கு திசையை பொறுத்த வரைக்கும் தட்சிணாமூர்த்தியும் நடராஜ பெருமான் இவங்களை தான் நாம் தெற்கு திசையில் வச்சு வழிபாடு செய்யணும். மற்றபடி நாம் கும்பராசிக்காரர்கள் கிழக்கு திசை, மேற்கு, வடக்கு திசையில் பூஜை அறை வைக்கிறது மிகவும் சிறந்ததுங்க. பொதுவாக அந்த காலத்திலலாம் வந்து பெரியவங்க ஒரு வீட்டை கட்டினாங்கன்னா வீட்டை கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி பால் பொங்கி வழிபாடு செய்வாங்க. அப்படி செய்யும்போது வீட்டில் ஒரே ஒரு சாமி ஃபோட்டோ தான் வைக்குவாங்க. அந்த சாமி ஃபோட்டோவே போதும் அந்த வீட்டுக்கு தேவையான எல்லா வளமும் கிடைக்கிறதுக்கு. ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒருத்தருக்கு விநாயகரை பிடிக்குது, ஒருத்தனுக்கு சிவனை பிடிக்குது, ஒருத்தருக்கு அம்பாளை பிடிக்குது. எங்களுக்கு தனித்தனி முறையில் வச்சு சுவாமி படங்களை வச்சு பூஜை செய்கிறாங்க. அப்போ அது தவறா அப்படின்னு கேட்கலாம். அது தவறு கிடையாது. இருந்தாலும் எல்லா செல்வங்களும் கிடைக்க பெரியவங்க அந்த காலத்தில் ஐந்து தெய்வங்கள் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சாமி ஃபோட்டோ தான் வைக்குவாங்க. அந்த எந்தெந்த தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நடுநிலையாக யார் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயக பெருமான் இருப்பாருங்க. அப்போ விநாயக பெருமான் இருக்கிறார் அப்படின்னாவே வினைகளை அனைத்தையும் வேரோடு நீக்கி வாழ்க்கையில் நாம் கேட்குற எல்லா நலன்களையும் வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக விநாயக பெருமான் இருக்கிறாருங்க. அதனால தான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய வினைகளை நீக்கினாவே போதும்ல, மற்றது எல்லாமே நமக்கு நல்லதாகவே நடக்கும். அதனால தான் விநாயக பெருமான் ஐந்து தெய்வங்களுக்கு நடுவில் நடுநிலை நாயகனாக இருக்கிறாருங்க. அடுத்ததாக பாருங்க, விநாயகருக்கு பக்கத்தில் ஒரு பக்கம் சரஸ்வதி தாயார் இருக்கிறாங்க, மறுபக்கம் மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. இப்போ ஒரு வீட்டில் ஏதாவது பிரச்சனை வினைகளை எல்லாத்தையும் தீர்க்கிறதுக்கு விநாயகர் பெருமான் இருக்கிறாரு. சரஸ்வதி தாயார் என்ன செய்கிறாங்க? அதாவது வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல அறிவு, நல்ல ஞானம், குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு, கல்வி, நல்ல வித்தைகள், இது எல்லாத்தையும் தரக்கூடிய தெய்வமாக சரஸ்வதி தாயார் இருக்கிறார். அப்போ வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அறிவு இருந்தால் போதுமா? நல்ல வேலைக்கு போனால் போதுமா? தகுந்த செல்வம் கிடைக்கணுமா இல்லையா? அப்போ செல்வத்துக்கு மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. அதாவது மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்கன்னா அந்த செல்வம் இந்த செல்வம்லாம் கிடையாதுங்க. எல்லா செல்வங்களையும் அருளக்கூடிய தெய்வமாக மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ அடுத்ததா கடைசியில் யார் இருக்கிறாங்க? ஒரு பக்கம் வெங்கடாஜலபதியார் இருக்கிறாங்க, மறுபக்கம் முருகப்பெருமான், அதாவது மாமனும் மருமகனும் இருக்கிறாங்க.
சரி, வெங்கடாஜலபதியார் என்ன செய்கிறாரு? ஒரு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அன்பு, பாசம், ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பத்தில் குழந்தைகள், இது எல்லாத்தையும் அரவணைக்கும் ஒருங்கிணைக்கக்கூடியவராக வெங்கடாஜலபதியார் திகழ்கிறாருங்க. சரிங்களா? ஒரு குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கிறது, பாசமாக இருக்கிறதுக்கு வெங்கடாஜலபதியார் இருக்கிறாருங்க. அதாவது எப்படி இருக்கிறாரு? அதாவது அந்த பெருமாளுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அப்படின்ற தாயாரோடு இணைஞ்சி காட்சி தரக்கூடிய பெருமாளாக திகழ்கிறார். சரிங்களா? சரி, முருகப்பெருமான் என்ன செய்கிறாருங்கப்பா? அதாவது இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உனக்கு ஏதாவது பிரச்சனையாப்பா, துன்பமா, கவலையே படாத. அதாவது இந்த திருவடியை வந்து பிடிச்சா போதும், உனக்கு எல்லா நலன்களையும் தருவாருங்க. அதாவது உன்னுடைய எதிரி எப்பேற்பட்ட அப்பாட்டாக்கராகவே இருக்கட்டுங்க, தன்னுடைய வேல் கொண்டு துன்பத்தை தீர்க்கக்கூடிய நம்மளுடைய சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் இருக்கும்போது நீ எதுக்கு அஞ்சற? கவலையே படாத. உனக்கு தைரியத்தை கொடுத்து வெற்றி என்ற பரிசை தரக்கூடிய தெய்வமாக முருகப்பெருமான் விளங்குகிறாருங்க. அப்ப அதாவது விநாயக பெருமான் என்ன செய்கிறாரு? வினைகளை அனைத்தையும் வேரோடு நீக்குகிறாரு. சரஸ்வதி தாயார் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அறிவு கல்வியை தராங்க. மகாலட்சுமி தாயார் செல்வத்தை தருகின்றாங்க. வெங்கடாஜலபதியார் என்ன செய்கிறாரு? குடும்பத்தில் ஒற்றுமையை தருகிறார். முருகப்பெருமான் என்ன செய்கிறார்? உனக்கு பக்க பலமாக இருந்து துணை நிற்கிறார். எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாத தைரியமாக இருன்ட்டு உறுதுணையாக இருக்கிறார். அப்போ இந்த ஐந்து தெய்வங்களும் ஒரு வீட்டில் இருக்கும்போது அப்போ அந்த வீட்டில் எல்லா நலன்களும் இருக்குமா இருக்காதா? அப்போ இந்த ஐந்து தெய்வங்கள் இருக்கும்போது ஒரு ஒரு வீட்டில் எல்லா வளமும் பெற்ற வீடாக அந்த வீடு திகழுங்க. அதனால தான் அந்த காலத்தில் பெரியவங்க ஒரே ஒரு சாமி ஃபோட்டோவை வீட்டில் வைத்து வழிபாடு செஞ்சாங்க. அப்போ எல்லா வளமும் கிடைக்கும். சரி, அப்படி இருக்கும்போது கும்பராசிக்காரர்கள் எந்த தெய்வத்தை வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்காரர்களுக்கு அதிபதியாக சனி பகவான் இருக்கிறதுனால நீங்கள் சனி பகவானுடைய படத்தை வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாம். ஆனால் நீங்கள் கேள்வி கேட்கலாம், அதாவது வீட்டில் வந்து சனி பகவான் ராகு கேதெல்லாம் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் நீங்கள் வச்சு செ வழிபாடு செய்யலாமே அப்படின்னு சொல்கிறீங்களே, இது எப்படி அப்படின்னு கேட்கலாம். அதாவது சனி பகவானும் ஒரு தெய்வம்தான். அதுவும் கும்பராசிக்காரர்களுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால கும்பராசிக்காரர்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாங்க. மற்றவர்கள் வழிபாடு செய்யக்கூடாது.
ஆனால் கும்பராசிக்காரர்கள் வழிபாடு செய்யலாம். அதே போல் கும்பராசிக்காரர்கள் ஆஞ்சநேயரை வீட்டில் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாம். இப்போ நீங்கள் கேட்கலாம், வீட்டு பூஜை அறையில் பிரம்மச்சாரியத்தை கடைப்பிடிக்கக்கூடிய ஆஞ்சநேயராக இருக்கட்டும், ஐயப்பனாக இருக்கட்டும், இவங்களை வச்சு வழிபாடு செய்யலாமா? அது தவறு இல்லையா? அது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நூறு சதவீதம் வீட்டு பூஜை அறையில் ஆஞ்சநேயரையும் ஐயப்பனையும் வைத்து வழிபாடு செய்யலாம். ஏன்னா நீங்கள் பூஜை அறை தனிப்பட்ட முறையில் வைத்திருக்கும் போது டோர் ஒன்று வச்சுருப்பீங்க இல்லையா பூஜை அறைக்கு, அதனால் நீங்கள் வீட்டில் நல்லவனும் வருவான், கெட்டவனும் வருவான், நீங்கள் சுத்தபத்தம் இல்லாமல் இருப்பீங்க, ஏதாவது ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த தெய்வங்களை உள்ளே வச்சு வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் கதவை சாத்தி வைக்கணும். அப்படி நீங்கள் சாத்தி வைக்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். சரி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கும் கும்பராசிக்காரர்கள் துர்க்கை அம்மனை காளியம்மனை வழிபாடு செய்யலாங்க. அம்பாள் வடிவத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன், காளியம்மன், காமாட்சி தாயாரெல்லாம் நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஏன்னா இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தாயார் அல்லவா, அதனால் வந்து நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். குறிப்பாக கும்பராசிக்காரர்கள் சிவபெருமானை வழிபாடு செய்யலாங்க. ஏன்னா சிவபெருமானுடைய அனுகிரகத்தால் வந்தவர் தான் சனி பகவான். அதனால் நூறு சதவீதம் சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். அதாவது சனி பகவான், சிவபெருமான், ஆஞ்சநேயர், துர்க்கையம்மன், அம்மன் வடிவத்தில் இருக்கிற எந்த தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். இவங்களை எல்லாம் நீங்கள் வழிபாடு செய்யும்போது கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நல்ல பேர், புகழ், செல்வம், பணம், கல்வி, திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கிறதுக்கான யோகம், குடும்பத்தில் சந்தோஷம், மன நிம்மதி, அதே போல் உடல் ஆரோக்கியம், இது எல்லாமே நூறு சதவீதம் உங்களுக்கு மேம்படுங்க. சரிங்களா? சரி, அடுத்ததாக எந்த தெய்வத்தை நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக சூரிய பகவானை வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாதுங்க. ஏன்னா ஒரு வகையில் சூரிய பகவானும் சனியும் அப்பா மகனாகவே இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருமே பகை உறவு உடையவங்க. அதனால் நீங்கள் சூரியனை வழிபாடு செய்யக்கூடாது. அடுத்ததாக யாரை வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானையும் கும்பராசிக்காரர்கள் வழிபாடு செய்யக்கூடாது. ஏன்னா செவ்வாய் பகவான் அங்காரகன், அதனால் சனி பகவானுக்கும் எதிரான தெய்வங்கள். அதனால் சனி பகவானுக்கு எதிராக இருக்கக்கூடிய சூரிய பகவானையும் செவ்வாய் பகவானையும் நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வாழ்க்கையில், அதாவது சனி சூரியனை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பண வரவு கிடைக்கிறது தாமதமாகும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல, வியாபாரத்தில், தொழில் தடை தாமதங்கள் ஏற்படுங்க.
வந்து
செவ்வாய் பகவானை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா சண்டை சச்சரவு ஏற்படும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே சண்டைகள் அதிகமாக ஏற்படும். அதே போல் அடிக்கடிக்கு நீங்கள் கோபம் ஏற்படுவதற்கான சூழல் உண்டாகும். அதனால் எந்த காரணத்தை கொண்டு செவ்வாயும் சூரிய பகவானும் வழிபாடு செய்யாதீங்க. நூறு சதவீதம் நீங்கள் சிவபெருமான், ஆஞ்சநேயர், அம்பாள் வடிவத்தில் இருக்கக்கூடிய எந்த தெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இவர்களை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல பேர், புகழ், குடும்பம், ஆரோக்கியம், மன நிம்மதி இது எல்லாமே கிடைக்குங்க.
ஆரோ உடல்
சரி, அடுத்ததாக குலதெய்வத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாமா செய்யக்கூடாதா? கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குல பூஜை அறையில் வைக்கணும்.
நூறு சதவீதம் தெய்வத்தை வீட்டு வழிபாடு செய்து தான் ஆகணும்.
அதே போல் சில பேர்
புகைப்படத்து வழிபாடு செய்கிற தெய்வங்கள் இருக்குது.
மாதிரி குல சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வமே வந்து பெட்டியில் வச்சுருப்பாங்க, நடுங்கல், இவங்க இதை இவையெல்லாம் வழிபாடு செய்வாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் நூறு சதவீதம் வீட்டில் குலதெய்வத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி நீங்கள் வீட்டில் வைத்து
வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு குடும்ப
குடும்பத்தில் குடும்ப அமைதி நிலவும். அதே போல் குடும்ப பந்தம் உறுதியாகும், சந்ததிகள் பெருகுவாங்க, திருமண தடைகள் நீங்கும், வீடு வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கான யோகம் உண்டாகும். அதே போல் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சாலும் எந்த தடையும் இல்லாமல் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் தான் நம்ம வாழ்க்கையை காப்பாற்றக்கூடிய அடிப்படை தெய்வம். அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் குலதெய்வத்தை வேண்டிட்டு தான் நீங்கள் செய்யணும். அதே போல் இப்போ உதாரணமாக நீங்கள் ச கும்பராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு ஆலயங்களுக்கு செல்கிறீங்க, இல்லை வீட்டில் ஒரு இன்றைக்கி ஒரு பண்டிகை வீட்டில் வந்து சாமி கும்பிடுறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த ஒரு வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க. அதாவது இப்போ திருப்பதிக்கே போயிட்டு நீங்கள் சாமி கும்பிடுறீங்கன்னா கூட குலதெய்வத்தை முதல்ல நினச்சிட்டு அதுக்கப்புறம் எப்பா பழனி ஆண்டவா எனக்கு ஒரு நல்ல வழியை காமியப்பா அப்படின்னு நினச்சிட்டு திருப்பதி வெங்கடாஜலபதியை கும்பிடுங்க. சரிங்களா? அடுத்தது கும்பராசிக்காரர்கள் வீட்டு பூஜை அறையில் சரிங்களா என்ன செய்யணும், பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமை நாட்களில் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது உகந்ததுங்க. அதே போல் முடிஞ்சால் சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெள்ளை பஞ்சாமிர்தம் அபிஷேகம் ஆராதனை செய்கிறது மிகவும் உகந்ததுங்க. அதே போல் அம்பாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெமன், அதாவது எலும்புச்சை மலை தீபம் ஏற்றுறது ரொம்பவே சிறந்ததுங்க. நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே அதே போல் சனிக்கிழமை நாட்களில் முடிஞ்ச வரைக்கும் கருப்பு நிற ஆ எள்ளு, எண்ணெய் இவையெல்லாம் நீங்கள் தானம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சனி பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும்.
கருப்பு
நம்ம
ஏற்கனவே சொன்ன மாதிரி
கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் தான் அதிபதியாக இருக்கிறதுனால மாதத்தில் ஒரு முறையாவது நீங்கள் ஏதாவது ஒரு சனி பகவான் ஆலயங்களுக்கு சென்று வருவது
உங்களுக்கு நல்ல வாழ்க்கை
முன்னேற்றத்தை கொடுப்பாருங்க. முடிஞ்சால் திருநள்ளாறு, திருக்கடவூர் ஆலயங்களுக்கு
போன்ற சென்று வருவது முன்னேற்றத்தை கொடுக்கும்.
கொடுப்பாங்க. சரி, அடுத்ததாக கும்பராசிக்காரர்கள் வீட்டு பூஜை அறையில் பெற்றோருடைய புகைப்படத்தை வைத்து வழிபாடு செய்யலாமா? நூறு சதவீதம் வழிபாடு செய்யக்கூடாது. அதாவது உங்கள் அப்பா அம்மா, நீங்கள் கேட்கலாம், எனக்கு முதல் தெய்வமே அப்பா அம்மா தானே, அவங்கள ஏன் வழிபாடு செய்யக்கூடாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பூமியில் ஒரு சாதாரண மனிதனாக பிறந்து ஆசாபாசம், கோபம், இன்பம், துன்பம், பொறாமை, நன்மை, தீமை இது எல்லாத்தையும் பார்த்து தான் உயிரிழந்த ஒரு ஆத்மாவை வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. ஏன்னா தெய்வத்தோடு ஒப்பிடவும் முடியாது. அதனால் பூஜை அறையில் பெரியவங்களோட புகைப்படத்தை வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. அவங்கள வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசையில் ஃபோட்டோவை மாட்டி நீங்கள் கிழக்கு தெற்க பார்த்த மாதிரி வழிபாடு செய்யலாம். அதே போல் இறந்தவங்களுக்கு உகந்த நாட்களில் வழிபாடு செய்யுங்க. அமாவாசை நாட்களில் பூஜை பண்ணுங்க. அதே போல் வ நைவேத்தியம் பண்ணி வழிபாடு செய்யுங்க. அப்படி செய்யும்போது உங்களுக்கு உங்களுடைய மூதாதையர்களுடைய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் பூஜை அறையில் எந்த காரணத்தை கொண்டு வழிபாடு செய்யக்கூடாதுங்க. அதே போல் கும்பராசிக்காரர்கள் பூஜை அறையை எப்படி வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக வச்சுருக்கணும். எந்த ஒரு அழுக்கும் இருக்கக்கூடாது, ஒற்றடை இருக்கக்கூடாது. இந்த பழைய பேப்பரு, பூ, காஞ்சி போன பூக்கள் இதெல்லாம் வந்து வீட்டில் இருக்கக்கூடாது. ஏன்னா அவையெல்லாம் தீய சக்திகளை உருவாக்கக்கூடியது. சுத்த பத்தமாக இருக்கணும். ஃபோட்டோவை சுத்தமாக தொடச்சி நாலு பக்கமும் குங்குமம், மஞ்சள் குங்குமம் இட்டு பூக்களால் சூடி கற்பூர தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதே போல் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நறுமணமாக வச்சுருக்கணும். அதுதான் முக்கியம். அப்படி நீங்கள் நறுமணமாக வச்சுருக்கும் போது தெய்வங்கள் நம்ம வீட்டில் வந்து குடியேறி இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அருள் சக்தியும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் சுத்தபத்தமாக நல்ல நறுமணத்தோடு வச்சிருக்கிறது மிகவும் உகந்ததுங்க. அமாவாசை நாட்கள்லாம் பூஜை செய்யுங்க. அப்படி நீங்கள் பூஜை செஞ்சுட்டு வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல சந்தோஷம், குடும்பத்தில் ஒற்றுமை, மன அமைதி இது எல்லாமே கிடைக்குங்க. கும்பராசிக்காரர்களே மறுபடியும் சொல்கிறேங்க, நீங்கள் பூஜை அறையில் நூறு சதவீதம் சனி பகவான், சிவபெருமான், ஆஞ்சநேயர், அம்பாள் இவங்களை நீங்கள் வச்சு வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையில் கண்டிப்பாக எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் அதை நீக்குவாங்க. உங்களுக்கு செல்வம், பேர், புகழ், கல்வி, குடும்பத்தில் சந்தோஷம், உடல் ஆரோக்கியம், பிள்ளை பாக்கியம், திருமண தடை இவை அனைத்தும் நீங்குங்க. அதே போல் முடிஞ்ச வரைக்கும் சூரிய பகவானையும் செவ்வாய் பகவானையும் வீட்டில் வைத்து வழிபாடு செய்யாதீங்க. ஆனால் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. அதே போல் ராகு கேதையும் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யாதீங்க. சரிங்களா? அடுத்து ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.